அதிகமாக பணம் சம்பாதிக்கணும், என்னுடைய பிஸ்னஸை வந்து பெருக்கணும் அப்படின்னா இதற்கான ரகசியம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரகசியம்தான், உங்களுடைய சேல்ஸ் ஸ்கில்லில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். விற்பனை திறமையில் உங்களுடைய கவனத்தை வந்து குவிக்கணும், அதை அதிகரிக்கணும். இந்த வீடியோ மூலமாக எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுடைய சேல்ஸ் ப்ராசஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, எப்படி உங்களுடைய பிஸ்னஸை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அடிப்படையான சேல்ஸ் கிடையாது, இது வந்து சேல்ஸ் ப்ராசஸில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் ஆறு கான்செப்ட் வந்து பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேல்ஸ் ப்ராசஸுக்கு மிகவும் அடிப்படையான ஒரு தூண்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து ப்ராஸ்பெக்டிங், ரெண்டாவது வந்து அப்ரோச் பண்ணுறது, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசன்டேஷன், நாலாவது வந்து ஃபாலோ அப், அஞ்சாவது வந்து ரெஃபரல்ஸ், ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். ஸோ இந்த ஆறு விஷயத்தை வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம் ரொம்ப முக்கியமானது, இதுதான் வந்து அடிப்படை, இதுதான் வந்து ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்லலாம், ப்ராஸ்பெக்டிங் அப்படிங்கிறது. இந்த ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படின்னா யார் அப்படின்னா ஒரு கூட்டம், மக் ஒரு மக்கள் கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டத்தில் என்னுடைய ப்ராடக்டையோ என்னுடைய சர்வீஸை வந்து நான் விற்கக்கூடிய அல்லது வாங்கக்கூடிய ஐடியல் கிளைண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்பார்க்கப்படுகிற கஸ்டமர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க கிட்ட போனால் என்னுடைய பொருளை வந்து விற்கலாம், பணமாக மாற்றலாம். அந்த மாதிரி எதிர்பார்க்கப்படக்கூடிய நபர்களை தான் வந்து ப்ராஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ராஸ்பெக்டிங் அப்படிங்கிற இந்த ப்ராசஸில் வந்து இந்த மக்கள் அப்படிங்கிற அந்த கூட்டத்தை வந்து மூணு கேட்டகரியாக வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள், உங் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத நபர்கள், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள். So people you don't know, people you do know, people you are people know. So முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத நபர்கள். இந்த மூணு கேட்டகரியுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து அப்ரோச் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ரீச் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு வந்து தெரியாத நபர்கள், இப்போ நான் வந்து புதுசாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் வந்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணணுன்னா நான் அதை விற்கணும். இப்போ விற்பனைக்கு கொண்டு போகணும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக நான் எனக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நான் புதுசு. அப்போ எனக்கு தெரியாத நபர்கள் இருக்கிற அந்த மார்க்கெட்டை தான் நான் வந்து அப்ரோச் பண்ணணும். இதுதான் ஆரம்பத்தில் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். சார் இது என்ன, அதை தெரியாத நபர்களை எப்படி அப்ரோச் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து ரீச் பண்ணுறதுக்கு இன்றைக்கி சோஷியல் மீடியாவை நீங்கள் வந்து ரொம்ப தாராளமாக வந்து பயன்படுத்த முடியும். இன்றைக்கி சோஷியல் மீடியா மூலமாக நிறையா பேர் வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நிறைய பேர் அதை வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க. சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியாத நபர்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ப்ராஸ் ப்ராஸ்பெக்டிங் அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு பொதுவான இடத்துல போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறது, என் பொருளை வாங்குங்க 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 அப்படின்னு சொல்கிறது, இதுதான் ப்ராஸ்பெக்டிங் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வந்து கிடையாது. மக்களை எப்படி நம்ம வந்து கேட்டகரியாக வந்து பிரித்து நம்ம எப்படி அவங்கள கையாளுறோம் அப்படிங்கிறதான் வந்து உண்மையான ப்ராஸ்பெக்டிங் அப்படின்னு சொல்கிறது. ஸோ சோஷியல் மீடியா எல்லாருமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அது நீங்களும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அந்த விஷயத்தில் உங்களுடைய பிஸ்னஸை வந்து கொண்டு போகணும். உங்களுக்கு தெரியாத மக்களை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு, அவங்கள வந்து உங்களுடைய விஷயங்களை கொண்டு போய் அவங்கள சேர்க்கறதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து திங்க் பண்ணணும், பிளான் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த நபர்கள். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கான்டாக்ட் இருக்கும், ஒரு அறிமுகம் கிடச்சிருக்கும், அவங்கள வந்து நீங்கள் டெவலப் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கிறது, உங்களுக்கு ஒரு கான்டாக்டில் இருக்கிறாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விதம், ரெண்டாவது வகையான ப்ராஸ்பெக்டிங். மூணாவது வந்து பீப்புள் your பீப்புள்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க. இந்த நிறைய பேர் வந்து முதல் ரெண்டு இதுலேயே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய மற்ற கான்டாக்ட்ஸ் அல்லது அவங்களுடைய டைரக்டான பரிந்துரையின் கீழே வந்து கிடைக்கக்கூடிய மற்ற கான்டாக்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணாவது கேட்டகரி. அப்போ நீங்கள் இந்த மூணாவது கேட்டகரியை நீங்கள் ரீச் பண்ணணும், இந்த மார்க்கெட்டை நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்கிட்ட எல்லாம் நீங்கள் வந்து பரிந்துரைகள் வந்து கண்டிப்பாக கேட்கணும். நீங்கள் வந்து ரெஃபரல்ஸ் வந்து கேட்கணும், அப்போ தான் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ப்ராஸ்பெக்டிங் அப்படிங்கிற விஷயங்கள். இந்த ப்ராஸ்பெக்டிங் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, மக்களை தான் வந்து ப்ராஸ்பெக்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மக்கள் கூட்டத்தில் உங்களுடைய பொருளை வாங்கக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ரோச் அண்ட் கான்டாக்ட் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஓகே, ஒரு ப்ராஸ்பெக்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஒரு மார்க்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவங்களுடைய ஃபோன் நம்பர், அட்ரஸ்ஸு இல்லை அவங்களுடைய இமெயில் ஐடி எல்லாமே கிடச்சிருச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, அவங்கள வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். அவங்கள தொடர்பு கொண்டால் மட்டும்தான் ஒரு ப்ராஸ்பெக்டை ஒரு கிளையண்ட்டாவோ கஸ்டமராகவோ மாற்ற முடியும். ரோட்டில் ஒருத்தர் போயிட்டுருக்கிறாரு, நான் ஒரு விஷயம் விற்றுக்கிட்டு இருக்கிறேன், அப்போது அவர் போயிட்டாருன்னா நான் விற்க முடியாது, நான் அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணால் தான் வந்து அவர் பொருளை வாங்குவார். ஸோ இந்த அப்ரோச்சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னது சேல்ஸ் ஸ்கிரிப்ட் அப்படின்னா, இந்த ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் ஃபோன் கால்ஸ் வந்திருக்கும், இல்லை மார்க்கெட்டிங் இமெயில் வந்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஃபார்மேட் வந்து ஒரு ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு நான் ஒரு விஷயம் உங்களுக்கு நான் விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். வணக்கம் சார், நான் இந்த மாதிரி இந்த ஒரு கம்பெனிலேருந்து நான் வந்து பேசுகிறேன், உங்கள் கூட வந்து நான் கொஞ்சம் நேரம் வந்து பேச முடியுமா, இது வந்து சரியான நேரமா அப்படின்னு வந்து ஒருத்தங்க கேட்குறாங்க. அதுக்கு ஆமாம் நீங்கள் பேசலாம் அப்படின்னு வந்து நீங்கள் விசாரிக்கிறீங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இப்போ ப்ராடக்ட் எல்லாம் வந்து வச்சுருக்கிறோம், இது நீங்கள் பயன்படுத்தலாம், நீங்கள் எதுவும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் ஃபோன் கால் வந்திருக்கும், இல்லை இமெயில் வந்திருக்கும், இல்லை சோஷியல் மீடியாவில் வந்து மெசேஜஸ் எல்லாம் வந்திருக்கும். இது வந்து ஒரு ஸ்கிரிப்டிங். உங்கள் கூட எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் எல்லாத்து கூடவும் பேசுவாங்க.
கஸ்டமர் கேரில் பேசுகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் வந்து சேல்ஸில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கிரிப்ட் வந்து கண்டிப்பாக அவசியமானதாக அவசியமான ஒன்று. எல்லா நேரத்துலையும் ஒரு ஸ்கிரிப்டை வந்து அப்படியே வந்து காப்பி அடித்த மாதிரி பேசணுங்கிறது நாங்கள் சொல்ல வரல. ஸ்கிரிப்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ், ஒரு ஒரு எலும்பு மாதிரி, போன் ஸ்ட்ரக்சர் மாதிரி, எலும்பு கூடு மாதிரி. எல்லாத்துக்கும் கை, நம்முடைய தோல் கலர், கை வந்து நீளமாக இருக்கும், இல்லை க கை வந்து குட்டையாக இருக்கும், கால் உயரமாக இருக்கும், இல்லை கொட்டையாக இருக்கும், உடம்பு வந்து பெருசாக இருக்கும், சிறுசாக இருக்கும். ஆனால் வந்து எலும்பு கூடுங்கிற ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். இந்த ஸ்கெலிட்டன் சிஸ்டம் வந்து ஒன்று தான், ஸ்ட்ரக்சர் வந்து ஒன்று தான். ஸோ இந்த ஸ்கிரிப்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ப்ராஸ்பெக்ட்ஸ் கிட்ட வந்து உங்களை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணும்போது ஸ்கிரிப்டை வந்து யூஸ் பண்ணணும். இது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி நான் கொடுத்த ஒரு எக்ஸாம்பிள் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீ உங்களுடைய சேல்ஸில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன். இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஆனால் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து அதிகமான கவனத்தை வந்து செலுத்திட்டு இருக்கிறாங்க. ப்ரெசன்டேஷனுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒருத்தங்க வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து போகிறீங்க, அவங்ககிட்ட உட்காந்து உங்களுடைய பிஸ்னஸ் மாடலை பற்றி நீங்கள் வந்து சொல்கிறீங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்னு வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசி இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இது பண்ணிங்கன்னா இது கிடைக்கும், அது கிடைக்கும் அப்படின்னு எல்லா ஸ்கீம்ஸையும் வந்து நீங்கள் அவருக்கு விளக்கம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறது. ஆனால் இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். முதல் ரெண்டு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இது ஈஸி, ஆனால் அது இருந்தால் தான் இது பண்ண முடியும், இதுக்கப்புறம் வரப்போட மற்ற விஷயங்களையும் பண்ண முடியும். இந்த ப்ரெசன்டேஷன் வந்து ஏன் வந்து மிஸ் ஆகுது? ஒரு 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 பிஸ்னஸ் மீட்டிங் அல்லது உங்களுக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு, ஏன் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மூணு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து அதிகமாக நம்மளுடைய ப்ராடக்டை பற்றியே பேசிக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப நேரம் பேசுறது, அது அதை அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து பேசுறது. இந்த மாதிரி பேசுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்க எப்படியாவது அவங்களுடைய ப்ராடக்டை வந்து நம்மக்கிட்ட அந்த வி தள்ளி விடணும்னு பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து க்ரியேட் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கேள்விகளை வந்து கேட்காம இருக்கிறது. ஒரு ஒரு ப்ராஸ்பெக்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு கிளைண்ட் கிடச்சிட்டாரு அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் அதிகமான கேள்விகளை வந்து கேட்கணும். இப்போ நிறைய நமக்கு வர ஃபோன் கால்ஸ் வந்து ஏன் வந்து ஃபெயில் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி இந்த மார்க்கெட்டிங் ஃபோன் கால்ஸ் அல்லது மார்க்கெட்டிங் இமெயில்ஸ் வந்து ஏன் ஃபெயில் ஆகுது அப்படின்னா, இது ஒரு விளம்பரம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர அது கோல்டு காலிங் எல்லாம் அவங்க பண்ணுறது கிடையாது. என்கிட்ட இந்த ப்ராடக்ட் இருக்குது, இதை வந்து வாங்குங்க அப்படிங்கிறதான் சொல்கிறாங்களே தவிர அந்த ப்ராடக்டை வந்து எந்த அளவுக்கு எனக்கு வந்து தேவையானது அப்படின்னு அவங்க வந்து தெரிஞ்சுக்கிற முயற்சியில் ஈடுபடுறது கிடையாது. எப்படியாவது வித்தாகணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மென்டாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் தவறானது. ஸோ இந்த சேல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிள கஸ்டமர்கிட்ட, ஒரு கிளையண்ட்டுக்கிட்ட ஒரு டீலை வந்து ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி கேள்விகளை வந்து கேட்கணும். அதன் மூலமாக அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வச்சுருக்கிற ப்ராடக்டோ அல்லது சர்வீஸ் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிற அந்த உண்மைகளை வந்து அவருக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக கஸ்டமைஸ்டாக எடுத்து கொடுக்கும்போது, எடுத்து சொல்லும்போது கண்டிப்பாக அவருக்கு வந்து ரீச் ஆகும். அவர் வந்து அதை வாங்குறதுக்கு தயாராக இருப்பார். நாலாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ அப். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட் இது. ஃபாலோ அப்புங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஓகே ஒரு தடவை நம்ம வந்து டீல் பண்ணி பேசி முடிச்சாச்சு, ஓகே அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டாரு இல்லைங்க நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நாங்கள் நீங்கள் வந்து ஃபோன் காலில் வந்து பேசுகிறீங்க, இப்போ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், இப்போ என்னால் வந்து முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சரி சார் உங்களுக்கு எப்போ கால் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை நீங்கள் அடுத்த அடுத்த வாரம் நான் வந்து கால் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கொஞ்ச நாள் கழித்து கால் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் ஒரு மூணு மாதம் கழித்து கால் பண்ணட்டுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அவர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த விஷயம் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த விஷயங்களை எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணணும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக மென்ஷன் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல வந்து டிசிப்ளின், டீட்டெயில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ மூணு மாதம் கழித்து ஒருத்தங்க வந்து கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மூணு மாதம் கழித்து நீங்கள் கால் பண்ணுற அளவுக்கு ரிமைண்டர் வந்து செட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது, என்ன பேசுனாங்க, இவங்க என்னென்ன விஷயங்கள் டீட்டெயில் வந்து தெரிவித்தாங்க அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அடுத்த தடவை கால் பண்ணும்போது மறுபடியும் புதுசாக அவங்க வந்து உங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரியாமல் நீங்களாக கண்மூடித்தனமாக அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க வந்து நம்ம ப்ராடக்டை வந்து தலையில் கட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் இந்த ஃபாலோ அப் பண்ணுறதுல நிறையா பேருக்கு வந்து மிஸ் ஆகுது. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு லீக் இருக்குது. ஸோ இதை வந்து கரெக்ட் பண்ணணும். ஸோ பேட்ரிக் பெட் டேவிட் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அப்போ ஒருத்தருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். பேட்ரிக் இது வந்து இவருடைய வீடியோவில் சொன்ன அந்த சேம் ஸ்டோரி நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேட்ரிக் பெட் டேவிட் ஒருத்தருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு, ஜான் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர்கிட்ட சில விஷயங்களை வந்து பேசுகிறாரு. ஆக்சுவலாக அவருடைய பிஸ்னஸ் வந்து இன்சூரன்ஸ் தான். ஸோ அப்போ வந்து ஜான் கிட்ட பேசுகிறாரு. ஜான் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நான் இப்போ வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், என்னுடைய ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மகளுக்கு வந்து வெட்டிங் நடக்க போகுது, ஸோ அந்த வேலைகளை நான் வந்து ரொம்ப பிஸியாக வந்து போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி ஜான், உங்களுக்கு நான் எப்போ கால் பண்ணட்டும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து மேபி ஒரு ஜூன் மந்த்து கால் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, சரி நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் எல்லா டீட்டெயிலாக நோட் பண்ணி வச்சுக்குவார். ஸோ இவருக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கான கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை போயிட்டுருக்கு, எல்லா விஷயங்களையும் நோட் பண்ணி வச்சுக்குவார். நோட் பண்ணிவிட்டு ரிமைண்டர் செட் பண்ணிடுவார். கரெக்டாக வந்து இந்த இவர் வந்து ஃபோன் கால் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஜான் நீங்கள் வந்து எனக்கு டைம் கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி, அதுக்கு நடுவில் வந்து கிறிஸ்மஸ் வரப்போகுது, உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், new year advance new year வாழ்த்துக்கள், எல்லாமே எல்லா அதுக்கு நடுவில் வரக்கூடிய ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது இது வந்து அவருடைய ஸ்கிரிப்ட், ஆக்சுவலி சேல்ஸ் ஸ்கிரிப்ட். ஃபோனை வச்சுட்டு வரோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆறு மாதம் கழித்து இவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை ஒரு தடவை பார்த்து ஞாபகப்படுத்திட்டு திரும்ப கால் பண்ணுவாராம். திரும்ப கால் பண்ணும்போது அவங்க ஃபோனை எடுத்தால் அடுத்த விஷயங்களை மூவ் பண்ணுவார். எப்படி போச்சு, என்ன மாதிரி பண்ணீங்க, அன்றைக்கி இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தீங்களே, உங்களுடைய மகளுக்கு வந்து கல்யாணம் ஆச்சா, என்ன எப்படி போச்சுன்னு விசாரிக்கிற விஷயத்தில் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போவாராம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஃபோன் எடுக்கல அப்படின்னா வாய்ஸ் மெயிலில் வந்து அனுப்புவாராம். இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து உங்களுடைய கிறிஸ்மஸ் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுடைய நியூ இயர் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன், மற்ற ஃபெஸ்டிவல் எல்லாம் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுடைய மகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆறு மாதம் ஆச்சு, ஸோ இப்போ வந்து உங்களுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க கேட்ப கேட்க ஆரம்பிப்பாராம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் தான், நீங்கள் எனக்கு திரும்ப கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெயில் அனுப்பிடுவாராம். ஸோ அவங்க வந்து திரும்ப நமக்கு வந்து கூப்பிட்றாங்களோ இல்லையோ, திரும்ப ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, இது வந்து ஒரு டிசிப்ளின், இது வந்து ஒரு சுய ஒழுக்கம். ஸோ இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக ஒருத்தங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நிறையா கஸ்டமர்ஸ் அல்லது வந்து கிளைண்ட்ஸ் வந்து நிச்சயமாக கிடைப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுதான் வந்து இவருடைய மாடல். ஸோ ஆக்சுவலி வந்து பேட்ரிக் பெட் டேவிட்டுடைய பிஸ்னஸ் சக்ஸஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சேல்ஸ் மாடல் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ அடுத்த விஷயம் அஞ்சா அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல்ஸ் அப்படிங்கிறது. நீங்கள் சில வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்துருக்கலாம் யூடியூப்பில். இது ஸ்போர்ட்ஸில் வந்து எஸ்பெஷலி பேஸ்கெட் பால்லையோ அந்த சைக்கிளிங்லேயோ ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் ஓட்டிகிட்டு வருவார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரவுண்ட் அவர் சுற்றி வரணும், இன்னொரு லேப் இருக்குது. ஆனால் இவர் முதல்ல வந்துட்டார், நான் வந்து ஜெயிச்சிட்டேன், நான் வந்து வேர்ல்டுக்கு த கோல்டு மெடல் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு சந்தோஷத்தில் கொண்டாட ஆரம்பிச்சிட்டார். ஆனால் அவர் இன்னொரு லேப் சுற்றி வரணும். என்ன அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நான் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அறியாமையில் வந்து சந்தோஷப்படுறது அல்லது இந்த வெற்றியை வந்து கொண்டாடுறது. ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபன்னி வீடியோஸ் மாதிரி நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்துருக்கலாம். இந்த ரெஃபரல்ஸுங்கிறது அந்த மாதிரி தான். ஓகே, நீங்கள் ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட பேசி பிஸ்னஸ் ஓகே பண்ணிட்டீங்க, என்னமோ பெருசாக ஜெயிச்ச மாதிரியெல்லாம் கொண்டாட ஆரம்பிக்காதீங்க. நீங்கள் ஒரு மிகப்பெரிய விஷயத்த மிஸ் பண்ணுறீங்க. ரெஃபரல்ஸ். அடுத்த விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எத்தனை பேர் உங்களால் ரெஃபரல் கொடுக்க முடியும், நீங்கள் வந்து பரிந்துரைக்க முடியும், உங்களுடைய கான்டாக்ட் எல்லாம் எனக்கு வந்து சிலதை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு அவங்க மூலமாக அடுத்த ரெஃபரல் கான்டாக்ட்ஸை வந்து அப்ரோச் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸை வந்து டீல் ஓகே பண்ணுறது ஒரு பகுதி தான், ஒரு பார்ட்டு தான். அவங்க மூலம் கிடைக்கக்கூடிய ரெஃபரல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா அந்த ரெஃபரல்ஸ் அப்படின்னு வரும்போது ஒருத்தங்க வந்து நம்ம டைரெக்டாக பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது வந்து உருவாகும். ஸோ அந்த நம்பகத்தன்மை உருவாகும் போது அதுக்கு வந்து தனி வேல்யூ. நீங்கள் வந்து டைரெக்டாக ஒருத்தங்க யாருன்னே தெரியாமல் அப்ரோச் பண்ணி ஒரு விஷயத்தை விற்று அந்த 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 அதை அப்படி கொண்டுட்டு போகிறத விட ரெஃபரல் மூலமாக ஒருத்தங்களுக்கு வந்து கிடைக்குதுன்னா உங்களுக்கு வந்து பவர் அதிகம், உங்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகம். ஸோ அந்த ரெஃபரல்ஸை வந்து முழுமையாக வந்து பயன்படுத்துங்க. ரெஃபரல்ஸ் இல்லாமல் ஓ தனிப்பட்ட இண்டிவிஜுவல் சேல்ஸ் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய விஷயத்தை வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதையும் கவனம் செலுத்துங்க. ஸோ கடைசி விஷயம், மெயின்டைன் கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். இந்த கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. அதே சமயம் வந்து நிறைய பேர் வந்து கவனம் செலுத்தாத ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பிஸ்னஸ் டீல் முடிஞ்சதுப்பா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா பணத்துக்காக மட்டும் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அபிப்பிராயத்தை வந்து மக்கள் மனசில் வந்து ஏற்படுத்தக்கூடியதில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் வர்றாங்க, ஒரு கிளைண்ட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறது, அவங்க கூட வந்து ஒரு அப்டேட்டில் இருக்கிறது வந்து அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து கஸ்டமர்ஸ் கஸ்டமர்ஸ் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் இருப்பாங்க. கிளைண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக கஸ்டமர்ஸை கம்பேர் பண்ணும்போது கம்மியானதாக, எஸ்பெஷலி நீங்கள் வந்து சர்வீஸ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு கடை வச்சுருக்கிறாருன்னா அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறு இரநூறு பேர் வந்துட்டு போவாங்க. ஆனால் கிளைண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கம்மியான நபர்கள் தான் வருவாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பிஸ்னஸ் மாடலுக்கு எப்படி வந்து அந்த ஒரு வாடிக்கையாளர்களோட என்னுடைய உறவை வந்து மேற்கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும், ஏதோ ஒரு விஷயத்த கொடுத்துட்டே இருக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வந்து உருவாக்கிட்டே இருக்கணும், மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதன் மூலமாகவும் உங்களுடைய சேல்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களுடைய கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து நீங்கள் எந்த விதமான ஐடியாவும் இது வரைக்கும் நீங்கள் யோசிக்கல அப்படின்னா இந்த சேல்ஸ் ப்ராசஸில் ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம ஆறு விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இந்த ஆறு விஷயத்தில் எதில் எங்கே லீக் இருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சி உங்களுடைய சேல்ஸ் மாடலில் சேல்ஸ் ப்ராசஸில் கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய சேல்ஸ் ப்ராசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய பிஸ்னஸ் வந்து அடுத்த நிலைக்கு வந்து முன்னேறும். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய நண்பர்களுக்கு எஸ்பெஷலி இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் வீடியோ தேவைப்படுற நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும்போது உங்களுடைய ரெஃபரலை வந்து அவங்களுக்கு வந்து கொடுங்க. ஸோ இந்த மாதிரி இந்த சேனலில் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னு ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அதுக்காக முன்கூட்டியே வந்து நான் நன் நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து உங்களை உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போவதுக்கான வீடியோஸ் வந்து வரப்போகுது. Thanks for வாட்சிங்.